நீலகிரி மாவட்டத்திற்கு ஆண்டுதோறும் முப்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இதில் கோடை சீசனான ஏப்ரல் மே மாதத்தில் மட்டும் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்டோர் வருகின்றனர். இதில் பெரும்பாலானோர் சொந்த வாகனங்களில் வருகின்றனர். தினசரி ஆயிரக்கணக்கான வாகனங்கள் ஊட்டி நகருக்குள் வரும்பொழுது கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இவ்வாறு ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை தவிர்ப்பதற்காக ஒரு வழிப்பாதை அமைத்தல் உட்பட பல்வேறு போக்குவரத்து மாற்றங்களை நீலகிரி மாவட்ட காவல்துறை செய்துள்ளனர். இந்த நிலையில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்ட சாலைகளில் அரசு தாவரவியல் பூங்கா, படகு இல்லம் உட்பட பல்வேறு சுற்றுலா தலங்களுக்கு சுற்றுலா பயணிகள் எளிதாக செல்லும் வகையில் கியூ ஆர் கோடுடன் கூடிய வழிகாட்டி வரைபடம் வழங்கும் திட்டத்தை நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுந்தர வடிவேல் தொடங்கி வைத்தார். அப்போது சுற்றுலா பயணிகளுக்கு இந்த திட்டம் குறித்து விரிவாக விளக்கினார். ஏற்கனவே கடந்த ஆண்டுகளில் இதுபோல் வரைபடம் வழங்கப்பட்டு வந்தாலும் இந்த ஆண்டு கூடுதலாக கியூ ஆர் கோட் ஸ்கேனர் இடம்பெற்றுள்ளது சிறப்பம்சமாகும். இதைத் தொடர்ந்து மாவட்ட போலீஸ் சூப்பரிண்டென்டென்ட் சுந்தர வடிவேல் நிருபர்கள் அளித்த பேட்டியில் நீலகிரிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் லவ்டேல் பகுதியிலிருந்து படகு இல்லம், ரோஜா பூங்கா, தாவரவியல் பூங்கா, தொட்டபெட்டா உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லும் வகையில் மூன்று வரைபடங்கள் உருவாக்கப்பட்டுள்ளது. முப்பதாயிரம் வரைபடங்கள் அச்சிடப்பட்டுள்ளது. மலர் கண்காட்சிக்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு இவை விநியோகிக்கப்படும் என்றார். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே உள்ள படச்சேரி மற்றும் மலவன் சேரம்பாடி கிராம பகுதிகளில் இரவு நேரங்களில் காட்டு யானைகளின் நடமாட்டம் அதிகரித்த வண்ணம் உள்ளது. இந்த பகுதிகளில் போதிய மின் விளக்குகள் இல்லாததால் இரவு நேரங்களில் யானை தாக்குதல் சம்பவம் அதிக அளவில் நிகழ்கின்றன. இதை தவிர இந்த யானைகள் விவசாய நிலங்களையும் சேதப்படுத்தி வருகிறது. இந்நிலையில் இவ்விரு கிராம மக்கள் கிராம பகுதிகளில் போதிய மின் விளக்குகளை அமைக்க வனத்துறைக்கு மனுக்கள் மூலம் கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்த நிலையில் சிறப்பு பகுதி மேம்பாடு திட்ட நிதியிலிருந்து நான்கரை லட்சம் ரூபாய் செலவில் சூரிய சக்தி இயங்கும் உயர் கோபுர விளக்குகள் படச்சேரி மற்றும் மலவஞ்சேரம்பாடி ஆகிய இரண்டு கிராமங்களில் கிரேன் உதவியுடன் நிறுவப்பட்டது. இதனால் யானைகளின் நடமாட்டத்தை பொதுமக்கள் எளிதாக கண்காணிக்க முடிகிறது. நீலகிரி மாவட்டத்தில் பத்தொன்பது வகையான பிளாஸ்டிக் பொருட்களுக்கு தடை விதிக்கப்பட்டு இந்த நடைமுறை அமலில் இருந்து வருகிறது. தற்போது நீலகிரி மாவட்டத்தில் கோடை சீசன் துவங்கியுள்ள நிலையில் உதகையில் மலர் கண்காட்சி மற்றும் ரோஜா கண்காட்சி நடைபெற்று வருகிறது. இதனால் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் உதகைக்கு வருகை புரிகின்றனர். ஏராளமான சுற்றுலா பயணிகள் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களோடு வருவதாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் இதை கருத்தில் கொண்டு மாசு கட்டுப்பாடு வாரியம் சார்பில் இரண்டு சக்கர பிரச்சார வாகனம் என்று அறிமுகப்படுத்தப்பட்டது. குறிப்பாக தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை சுற்றுலா பயணிகள் பயன்படுத்தக்கூடாது, மஞ்சப்பை பயன்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் பேட்டரியால் இயங்கக்கூடிய இரண்டு சக்கர பிரச்சார வாகனங்களை ஆட்சியர் அலுவலகத்தில் கூடுதல் ஆட்சியர் கௌஷிக் கொடியசைத்து துவக்கி வைத்தார். கோடை சீசன் முடியும் வரை இந்த பிரச்சார வாகனம் உதகையில் உள்ள பல்வேறு சுற்றுலா தலங்களுக்கு சென்று பிளாஸ்டிக் பயன்படுத்தக்கூடாது என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்த உள்ளது. அதே நேரம் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்படுத்தினால் அவர்களிடம் அபராதம் வசூலிக்கப்படும். அதேபோல் வணிக நிறுவனங்களிலும் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை சுற்றுலா பயணிகளுக்கு வழங்கினால் பிரச்சார வாகனங்களில் உள்ளோர் பறிமுதல் செய்வதோடு அபராதம் விதிப்பார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இயற்கை எழில் கொஞ்சும் நீலகிரி மாவட்டத்திற்கு ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். அவ்வாறு வரும் சுற்றுலா பயணிகள் இங்குள்ள புகழ்பெற்ற சுற்றுலா தலங்களில் ஒன்றான தொட்டபெட்டா சிகரத்திற்கு வர ஆர்வம் காட்டுகின்றனர். தமிழகத்தில் மிக உயரமான மலை சிகரமான தொட்டபெட்டா சிகரத்திற்கு வருகை புரிந்து இங்குள்ள இயற்கை காட்சிகளையும் மலை முகடுகளையும் சமவெளி பிரதேசங்களையும் தொலைநோக்கு மூலம் பார்வையிட்டு புகைப்படம் எடுத்தும் மகிழ்ந்து செல்கின்றனர். இந்நிலையில் தொட்டபெட்டா மலை சிகரத்திற்கு செல்ல வனசோதனை சாவடியில் உள்ள சுற்றுலா பயணிகளிடம் நுழைவு கட்டணம் பெற ஃபாஸ்டேக் முறை அமலில் உள்ளது. இந்த வனசோதனை சாவடி உதகை கோத்தகிரி சாலையில் உள்ள தொட்டபெட்டா சந்திப்பில் அமைந்துள்ளது. இதனால் வாகனங்களின் ஃபாஸ்டேக் ஸ்கேன் செய்து அனுப்ப நேரமாவதால் வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன. இதனால் கடும் போக்குவரத்து நெரிசலும் ஏற்படுகிறது. இதனை தடுக்கும் வகையில் தொட்டபெட்டா மலை சிகரத்திற்கு அருகில் ஃபாஸ்டேக் சோதனை சாவடியை மாற்றியமைக்க வனத்துறையினர் முடிவெடுத்துள்ளனர். மே பதினாறு முதல் இப்பணி நடைபெறுவதால் வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி வரை ஏழு நாட்களுக்கு தொட்டபெட்டா மலை சிகரம் செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதித்துள்ளதாக நீலகிரி கோட்ட மாவட்ட வன அலுவலர் கௌதம் தெரிவித்தார். மலை மாவட்டமான நீலகிரி மாவட்டத்தில் படுகர் சமுதாய மக்கள் பல தலைமுறைகளாக வாழ்ந்து வருகின்றனர். இவர்கள் தங்களுக்கென தனி மொழி, கலாச்சாரம், உடை, உணவு உள்ளிட்ட பாரம்பரிய முறைகளை இன்றளவும் கடைபிடித்தவாறு முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மலை கிராமங்களில் வாழ்ந்து வருகின்றனர். இவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் மே பதினைந்தாம் தேதியை படுகர் இன மக்களின் தினமாக அறிவித்து ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடி வருகின்றனர். இவர்களின் கலாச்சாரம் மற்றும் பண்பாடு உள்ளிட்டவை தனித்துவம் வாய்ந்ததாக உள்ளதால் யுனெஸ்கோ அமைப்பு படுகர் இன மக்களை நீலகிரியின் பூர்வ குடிகளாக அறிவித்து அங்கீகரித்துள்ளது. இந்த நிலையில் மே பதினைந்தாம் தேதி நீலகிரி மாவட்டத்தில் உள்ள தொதநாடு, மேற்கு நாடு, பொரங்காடு, குந்தா ஆகிய நான்கு சீமைகளை சார்ந்த மலை கிராமங்களில் படுகர் இன மக்கள் தங்களது தினத்தை கோலாகலமாக கொண்டாடினர். ஒவ்வொரு மலை கிராமங்களிலும் படுகர் தினம் கொண்டாடப்பட்ட நிலையில் உதகை அருகே உள்ள நுந்தலா கிராமத்திற்கு ஆயிரக்கணக்கான படுகர் இன மக்கள் பாரம்பரிய உடை அணிந்து வந்து அங்குள்ள ஹெத்தை அம்மனை வழிபட்டனர். சிறுவர்கள் முதல் முதியவர்கள் வரை அங்கு வந்த நிலையில் படுகு மொழியின் சிறப்பு, வழிபாடு முறை, கலாச்சாரம் ஆகியவை குறித்தும் அதனை பாதுகாப்பது குறித்தும் இன்றைய இளம் தலைமுறையினர் தெரிந்து கொள்ளும் விதமாக சொற்பொழிவு நிகழ்ச்சி நடைபெற்றது.